Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்து அடுத்த வருஷம் வந்து எந்தெந்த எக்ஸாம்லாம் நடக்கும் அப்படின்ட்டு ஒரு பிளான் ரெடி பண்ணி வெளியிடுவாங்க. அது பேர் தான் வந்து ANNUAL PLANNER. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன எக்ஸாம்லாம் நடைபெறும் அப்படின்ட்டு இந்த வருடம் டிசம்பர் மாதம் வந்து ANNUAL PLANNER வெளியிடப்படும்ட்டு டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து சொல்லியிருந்தாங்க. எப்பவும் வந்து இந்த ANNUAL PLANNER வந்து டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே வெளியிட வேண்டும் அப்படின்ட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி ஒன்று இருக்குது. அதனால் மேக்ஸிமம் டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே வெளியிட்டுருவாங்க. ஆனால் அதுக்குள்ளே எப்போ வருங்கிறது நமக்கு தெரில. ஓகேவா? இப்போ நவம்பர் ஸ்டார்ட் ஆயிடுனா நவம்பர் டு டிசம்பர் பதினஞ்சு இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் வந்து எப்போனாலும் வந்து உங்களுக்கு ANNUAL PLANNER வந்து வந்துவிடும். ஓகேவா? அதை தான் வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட் சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ANNUAL PLANNERல group one exam, group two, group A, group four exam இருக்குமான்னு கேட்டிங்கன்னா குரூப் டூ குரூப் ஏவோட மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு ரிசல்ட் வந்து ஜூன் ஜூலையில் வரும். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதற்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா கவுன்சிலிங் நடத்தி அந்த ப்ராக்ரஸை தான் அந்த வருஷத்தில் முடிப்பாங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முடிப்பாங்களே தவிர புதுசாக ஒரு குரூப் டூ குரூப் டிஏக்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. ஆனால் குரூப் ஒன் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. Group four வந்து கண்டிப்பாக வரும். Group four வந்து எப்போ வரும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவி வந்து அப்லோட் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து மெமோ வந்துடும். ஓகேவா? மெமோ வந்து எப்போ வரும்? ஒரு டிசம்பர் ஃபஸ்ட் வீக் கிட்ட வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஜனவரிக்குள்ளே கவுன்சிலிங் முடிச்சுட்டா பிப்ரவரியில் வந்து நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் அல்லது ஜூலையில் எக்ஸாம் நடக்கும். ஒரு ஆறு மாதம் வந்து கேப் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சதவீதம் தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் நான் வந்து இது நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் எலெக்ஷன் வந்து இருந்துச்சு. அப்போ ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டுட்டு அவங்க ஜூன் ஒன்பதாம் தேதி கிட்ட தான் வந்து Group four exam வந்து நடத்துனாங்க. அதனால வந்து இந்த டைம் வந்து அந்த மாதிரி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஒரு Group four notification வெளியிட்டாங்க, கொஞ்சம் வேக்கன்சியை கொஞ்சம் போட்டு நோட்டிஃபிகேஷன் வரும்போதே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வேக்கன்சியோட போட்டால் கண்டிப்பாக எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கூடும். ஏதோ ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காண்டி கூட இருக்கலாம். ஆனால் இதற்கான வாய்ப்பு பத்து சதவீதம் தான். அதற்கு பிறகு வந்து ஏய் நீ பிப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொன்னால் அதெல்லாம் வரவே இல்லை, நீ ஒரு ஃப்ராடு கிரேடுலாம் கத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. சரியா? நான் அதை ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். பத்து சதவீதம் வாய்ப்பு இருக்குது நடைபெறுவதற்காக. ஓகேவா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆகஸ்டில் செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் அல்லது நவம்பரில் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ANNUAL PLANNER வந்த பிறகு ஓகே அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடணும். நம்ம ஸ்டடி பிளான் வந்து நான் கொடுத்துருந்தேன், இந்த சண்டேக்குள்ளே வந்து கொடுத்துருந்தேன். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால வந்து ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணவே முடியல. ஓகேவா? ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து அமையவும் மாட்டுக்கு. ஓகேவா? நம்ம ஒன்று நினைக்கிறோம், அவங்க ஸ்கூல் புக்ஸ் மட்டும் இருந்தால் ஸ்டடி பிளான் வந்து ஈஸியாக போட்டுடலாம். இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? தமிழுக்கு ஸ்கூல் புக் இருக்குது, தமிழுக்கு அவுட் ஆஃப் புக் ஒரு பத்து புக் இருக்குது. அந்த பத்து புக்கோட பிடிஎஃப் எங்கே கிடைக்கும்? அப்போ அந்த பத்து புக்கை வாங்க முடியுமா? அந்த பத்து புக்கை இதில் சேர்க்க முடியுமா? அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. ஜிஎஸ்க்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓரளவுக்கு ஓகே, இதை படித்தா நம்மகிட்ட வந்தால் படித்தா பாஸ் பண்ணணும், அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்மகிட்ட இருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி எல்லாத்துக்குமான video class whatever it is நிறைய இருக்குது. இப்போ எல்லோரும் டெஸ்ட் பேஜ் போடுறாங்க, யாருக்கிட்டையும் ஒன்றும் இருக்குது மாதிரியே தெரில. ஆனால் எல்லோரும் டெஸ்ட் பேஜ் போடுறாங்க. அது எப்படி போடுறாங்க, எப்படி சமாளிக்க போகிறாங்கன்ட்டு தெரில. ஓகே, அது அவங்க பிரச்சனை. எனக்கு வந்து இப்போ இதுதான் இதுக்கு இருக்குது. ஓகேவா? என்னால் நம்ம கொஞ்சம் ANNUAL PLANNER வந்த பிறகு கொஞ்சம் பொறுமையாக பேட்ச் வந்து போடுவோம். என்னால் நமக்கு அதில் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இந்த வீடியோவில் எதுக்கு வந்தேன்னா, இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் யூட்டிலைஸ் வந்து பண்ணுங்கள். ஆல்ரெடி நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்ததை ஃபுல்லாக கொஞ்சம் ரிவிஷன் பண்ணி பண்ணி பாருங்கள். ஜிஎஸ் தமிழ்லாம் ரிவிஷன் பண்ணி பாருங்கள். குரூப் டூ Group four கொஸ்டினை வந்து அனலிசிஸ் வந்து பண்ணிக்க பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் அனலிசிஸ் நூறு வீடியோ போட்டிருப்பான். நீங்கள் எப்படி அனலிசிஸ் பண்ணுறீங்கிறது தான் முக்கியம். நீங்கள் எவ்வளோ படிச்சீங்க, நீங்கள் படித்ததுலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து வந்துருச்சு, படிக்காத கேள்விகளை நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணீங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் நீங்கள் அனலிசிஸ் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு டவுட்ஸ் இருக்கும். சார், நான் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிட்டேன், நிறைய Group four எழுதிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுலாம் எழுதியாச்சு, ரொம்ப வருஷமாக படித்தாச்சு. இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். பார்ட் டைமாக வேலை தேடிட்டு இது ப்ரிப்பேர் பண்ணி படித்தா பாஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா நீங்கள் தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ்லாம் ஆல்ரெடி ஸ்கூல் புக் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா அவுட் ஆஃப் புக்கில் இருந்து இருக்கும். ஓகேவா? அது இல்லாமல் இருக்காது. ஆனால் அதையெல்லாம் வந்து நீங்கள் பார்ட் டைமே ப்ரிப்பேர் பண்ணிடலாம், எல்லாம் ரிவிஷன் பண்ணி பண்ணிடலாம். மணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கே படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மணி அப்படிங்கிறது எப்போவுமே உங்கள் இதில் வராது. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயந்தான், கிடைச்சா ராஜ வாழ்க்கை, இல்லைன்னா ரோட்டில் வாழ்க்கை மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சியோட நிலைமையே வந்து இருக்கிறது. ஓகேவா? இப்போ ஜாப் வாங்கிட்டா எல்லா இடத்துலையும் பேர் புகழ் மரியாதை அப்படின்ட்டு இருக்கும். சம்பளம் இருபத்தாயிரம் சம்பளம்னாலும் நல்ல பேர் புகழ் இருக்கும். இந்த பே கமிஷன்லாம் வந்துடும் இன்னும் கொஞ்ச நாள், ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுக்கு அது இருபத்தி ஏழு பாதிக்கு பிறகுலாம் சம்பளம் நிறைய கூடியிருக்கும். ஓகேவா? குரூப் ஃபோருக்கே. ஆனால் கிடைக்காத வரைக்கும் அது வந்து நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமான நிலைமையில தான் அது இருக்கும். ஓகேவா? ஃபேமிலி பேக்ரவுண்ட் எக்கனாமிக்கலாக நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து படிச்சுக்கிட்டே இருக்கலாம், கொஞ்சம் பிரச்சனை கிடையாது. எக்கனாமிக்கலாக கொஞ்சம் வீக்காக இருந்தால் கூட இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ஒவ்வொரு அட்டம்ப்ட்லேயும் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் போனால் கூட கொஞ்சம் பிரச்சனை தான். அதனால் நீங்கள் பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுவது நல்லது. ஏன்னா அவுட் ஆஃப் புக் சோர்ஸ் எல்லாம் வாங்குவதற்கே பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு நிலைமை இருக்குது. இப்போ கே வெங்கடேசன் அவர்கள் புக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போகுது.
ஓகேவா? அவர் புக்கெல்லாம் யாரும் முன்னால் வாங்கி படிச்சிருப்பாங்கன்னா கூட தெரியாது, யாராவது படிப்பாங்க. இந்த U P S C exam group one mains, group two மெயின்ஸுக்கு படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ குரூப் ஃபோர்னா பாருங்கள், ஒரு பத்து லட்சம் பேர் எழுதுனாங்க, ஒரு ஒரு லட்சம் பேர் அந்த புக்கு வாங்கினாலும் எவ்வளவு? அந்த புக்குக்காரங்களுக்கு தான் ப்ராஃபிட்டு. டிஎன்பிஎஸ்சி என்ன செய்ய, அவங்க சிலபஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் நம்ம அதெல்லாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. இது ஒன்று. ஓகேவா? நீங்கள் வேணால் பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுறது ப்ரிப்பேர் பண்ணலாம். புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். புதுசாக படிக்கிறவங்க நான் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தான் படிப்பேன், நாலு மணி நேரம் தான் படிப்பேன்ட்டு லிமிட் வச்சுக்கிடாதீங்க. முடிந்த அளவிற்கு நிறைய நேரம் படிங்க. எனக்கு படிக்க வேண்டியதற்கு வந்து நிறைய விஷயங்கள், நிறைய கண்டென்ட் வந்து இருக்குது. தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ்ஸு, அதில் வந்து school books, out of source, previous year கொஸ்டின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பண்ணுவதற்கு வந்து கொஞ்சம் நிறைய டைம் தேவை. ஸோ டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த நாற்பத்தஞ்சு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேயா டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேஜை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நான் ஸ்டடி பிளான் வந்து போட்டு தரேன். ஓகேவா? நான் ஸ்டடி பிளான் போட்டு தரேன், அதுபடி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். புது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா tenth polity, tenth I N M, tenth geography, eleventh economics, twelfth economics அப்படின்ட்டு சின்ன சின்ன இதாக படிங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பாடங்கள் படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும். பழைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு ஜாபை தேடுங்க, பார்ட் டைம் ஒரு இதை வந்து எடுங்க. இல்லையா இப்போ பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ். இல்லைன்னா ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் இது ப எப்படி சொல்ல, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. ரொம்ப ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நம்ம ப்ரெஷரில் போய் எழுதுனா தெரிஞ்ச நாலஞ்சு கேள்வியை வந்து கொஞ்சம் தப்பு விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிந்த அளவிற்கு கான்ஃபிடெண்ட்டாக வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணுங்கள். இவ்வளோதாங்க, இதை வந்து சொல்ல தான் வந்தேன். ஓகேவா? ஸோ ANNUAL PLANNER வந்துடும். வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா டக்கு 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 டக்குன்னு மாதம் ஓடிடும். அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது, அதில் ஒரு மூணு மாதம் ஓடிடும். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ஒரு மூணு மாதம் ஓடிடும். இப்போ இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் தான் கொஞ்சம் ஃப்ரீ மாதிரி. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸு, பொங்கல், எலெக்ஷனு, நோட்டிஃபிகேஷனு, எக்ஸாம் மட்டும் முடிஞ்சிடும். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஸோ அதற்குள்ளே இந்த நாட்கள்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ண என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.